தேமேத்திரியு எல்லாராலும் நற்சாட்சி பெற்றதும் அல்லாமல் சத்தியத்தினாலும் என்ன பண்ணிருக்காராம்? அவர் நற்சாட்சி பெற்றவராய் காணப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, இங்க தேமேத்திரியுவை பற்றி பார்க்கிறோம். அவர் எல்லாராலும் என்ன பண்ணிருக்காராம்? நற்சாட்சி பெற்றவராய் வாழ்ந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய யோவான் வாழ்ந்த நாட்கள்ல இவர் மறைமுகமாக தேவனுடைய வழியில நடந்து தேவனுக்காக சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். அநேகருக்கு சத்தியத்தை அறிவித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு மகனாய் வாழ்ந்திருக்கிறார். ஆகவேதான் தேமேத்திரியை பற்றி சொல்றாரு, தேமேத்திரியு எல்லாராலும் நற்சாட்சி பெற்றவராய் இருந்தார். அது மாத்திரம் அல்லவாம், சத்தியத்தினாலும் என்ன பண்ணிருக்காராம்? நற்சாட்சி பெற்றவராய் வாழ்ந்திருக்கிறார். அதற்கு நாங்களே என்ன பண்ணிருக்கிறோம்? சாட்சிகளா இருக்கிறோம் என்று சொல்லிடுறாங்க. ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் போகக்கூடிய ஆலயத்துல, இன்றைக்கு நீங்கள் வாழக்கூடிய பகுதியில, உங்க வீடுகள்ல நம்மை பற்றி சாட்சி சொல்றாங்களா?